எல்லோரும் வணக்கம். 2024 ராசி பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் மகர ராசியினுடைய பலன்களை வந்து நம்ம பார்த்துருவோம். மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ராசி. சனியினுடைய ராசி அதிபதியானவர் வந்து பார்த்திங்கனாக்கா சனீஸ்வர பகவான். மகர ராசி கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாகவே சில கஷ்டங்கள்லாம், மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் அனுபவித்து ஏழரை சனியை கடந்து மிகப்பெரிய இன்னல்கள்லாம் கடந்து பெரிய சிக்கல்லெல்லாம் மாட்டி அதிலெல்லாம் மாட்டி தப்பிச்சு பொழைச்சி இப்போ தான் ஓரளவு வந்து செட்டில் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்த காலங்களில் ஏழரை சனி காலங்களில் சில நேர்மையான பிரச்சனைகள்லாம் உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் வீடு, மன, வாகனம் இதில் பல பிரச்சனைகள்லாம் சந்தித்து பாத சனியை வந்து 2024 காலடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த வகையில் 2024 பலன்களை பொறுத்த மட்டும் பார்த்திங்கனாக்கா உங்கள் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா எதையுமே தாங்கிக்கக்கூடிய ஒரு தைரியமான மனப்பக்குவம் உள்ள ஒரு தைரியமான ஒரு ராசி. ஒரு மனத்தெளிவு, அதாவது 2024க்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இருந்த கஷ்டமெல்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வந்து உங்களுக்கு பிறக்கும். ஓ, இதான் வாழ்க்கையாங்கிற மாதிரி வாழ்க்கையை உணர ஆரம்பிச்சுடுவீங்க. பிழைக்க தெரிஞ்சு உடைஞ்சு, அதாவது வந்து உழைச்சி தான் நம்ம இப்போ பிழைச்சிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மேலாகும். பண கஷ்டங்கள் என்ன தான் இருந்தாலும் அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்துடும், கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். சிலருக்கு திடீர்னு தோன்றிய சில நோய்கள் வந்து உடனே மறைந்து போய்விடும். நீங்கள் எப்படா கீழே விழுவீங்கன்னு உங்களுடைய எதிரிகள்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வாயில் மண்ணள்ளி போட்ட மாதிரி அவை எல்லாமே ஆப்போசிட்டாக மாதிரி நீங்கள் திடீர்னு மேலே எழ ஆரம்பிச்சு விடுவீர்கள். அவங்க எண்ணங்கள் எல்லாமே தவிடுபொடி ஆகிவிடும். அதே மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை எதனா வந்தாலும் அதை சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து உங்களுக்கு உருவாகும். மாணவர்களுடைய படிப்பு வந்து சுமாராகவே தாங்க இருக்கும். தன் குடும்பத்துக்காக ஓடோடி உழைக்கக்கூடிய ஒரே ஒரு ராசிக்காரர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான். அது என்ன தான் உழைச்சாலும் தன்னுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஆதரவு வந்து உங்களுக்கு இருக்காது. என்னதான் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உடல் அதை வந்து தாங்கிக்கக்கூடிய உடல் பலமும் மனோபலமும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுவிடும். சிலருக்கு பெரிய பதவிகள் வந்து கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு அரசியல்வாதிகளோ இல்லை ஏதோ ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தன்னுடைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சில சண்டைகள் எல்லாமே மறைவி அண்ணன் தம்பியாக அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் ஒத்துமையாக வாழக்கூடிய ஒரு யோகம் வந்து ஏற்படும்.
அதே மாதிரி உங்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து சில சோம்பேறியானவே இருந்த நிலை அந்த நிலைகள் எல்லாமே மாறுதல் அடையும். அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில சின்ன சண்டைகள் ஏற்படலாம். காலுக்கும் கீழே வந்து ஒரு சில பேருக்கு முட்டியில் எனக்கு காலெல்லாம் வலிக்கிற மாதிரி ஒரு ஃபைன் இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் நினைக்கலாம். ஸோ இந்த நிலைகள் எல்லாமே மாறும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, பேச்சு திறன்களை வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே பெருசாக பிடிச்சிட்டு ஒரு பிரச்சனையாகவே ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் என்னென்னா பேசுகிறத வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டு கொஞ்சம் நிதானமாக பேசுவது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தைரிய வீரிய சாணத்தை பொறுத்தவரை மூணாம் இடங்கிறது ராகம் வந்துருக்கிறனால நல்ல ஒரு தைரிய வீரியம் எல்லாமே ஏற்படும். எதையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஏற்படும். அதே மாதிரி எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயங்களில் வீடு மனை இந்த மாதிரி உள்ள பழுது வேலைகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். வீட்டில் வந்து ஒரு விஷயத்தை வந்து மாற்றி போடுறது, இல்லை வீடை ஒன்று கட்டவும், இல்லை வீட்டை க்ளீன் பண்ணுவோம், பழைய வீடு ஏதாவது இருந்ததுன்னா அந்த சரி பண்ணி வைப்போம். அதே மாதிரி வண்டி வாகனம் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சில சிக்கல்கள் ஏற்படும். தாயார்களை வந்து அம்மாவை வந்து கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒரு நம்மளோட தாய் வந்து உடல் நலத்தோடு நல்லா இருந்தால் தான் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிட்டாலே போதும். அதே மாதிரி எட்டாம் இடம் ஏழாம் பார்வையாக வந்து பார்த்திங்கனாக்கா எட்டாம் இடத்தை பார்க்கையில் உங்களுக்கு 8 அந்த வம்பு வழக்கு சிலருக்கு வந்து கோர்ட்டில் வந்து ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருந்த கேஸுகள் வந்து முடிவுக்கு வந்துடும். அதே வந்து சண்டை மேக்ஸிமம் இந்த மாதிரி விஷயங்களை சண்டைக்கு போகாமல் விலகி போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்பலனை தரும். அதே மாதிரி தொழில் விஷயத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வந்து இவ்வளோ நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் நடக்காமல் இருந்திருக்கலாம். தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே வந்திருக்கக்கூடிய ஒரு காலநிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த நிலை எல்லாமே மாறுதல் அடைஞ்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் வந்து நல்லாவே நடக்கும். தொழிலில் இருந்தக்கூடிய சிக்கல் எல்லாமே நீங்கள் பண வரவு ஓரளவு சுமாராகவே இருக்கும். என்னதான் பணம் வரவுகள் இவை எல்லாமே இருந்தாலும் உங்களோட குடும்பத்தினுடைய செலவுகளை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து வீடு கட்டியிருப்பீங்க, ஒரு சில பேர் கல்யாணம் பண்ணி கடன் ஆகி இருந்திருக்கலாம், ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு உடல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து இந்த கழுத்துக்கு சம்மந்தம் கழுத்துக்கு மேலே வந்து வலி ஏற்படலாம். அந்த நிலையெல்லாம் இனிமேல் வந்து மாறும். மாணவர்களுடைய படிப்பு வந்து ரொம்ப கவனமாக படிக்க வேண்டியது. என்னென்னா கல்வி என்ன தான் படித்தாலும் கொஞ்சம் நேரத்தில் மறந்துடுற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். ஸோ கல்வித்திறனை இப்போ மேம்படுத்துறது நீங்கள் சில யோகா முறைகள் சில ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் படிப்பை வந்து மேலும் உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகள் எடுப்பது ரொம்பவே உத்தமம். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பொறுத்த மட்டும் 8ல் கேது இருக்கிறனால வம்பு வழக்கு சண்டைகள், ஒன்பதாம் இடத்துல வம்பு வழக்கு சண்டைகள்லாம் வரையில் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கி அதாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு இவையெல்லாம் கொஞ்சம் மேலோங்குவது நல்லது. தந்தை வழியில் ஒரு சில பேருக்கு வந்து தந்தையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தந்தைக்கு வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் அந்த மாதிரி ஏதாவது இருப்பார், அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். ஜோதிட நூல்கள் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா 2024 ஸ்டார்டிங் கொஞ்சம் மிதமாகவே ஸ்டார்ட் பண்ணி 2024 எண்டு வரையும் ஒரு 50க்கு 50% வரையும் நார்மலாகவே இந்த 2024 உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலமாக அமையும். ஸோ ரொம்ப பெரிய லெவலில் நம்ம வளர்ச்சி ஏற்படும்னு நினைக்க மாட்டீங்க. நீங்கள் இருக்கிறத வச்சு நம்ம சமாளிச்சுட்டு வாழ்ந்துட்டு போயிடுவோங்கிற ஒரு எண்ண உணர்வுகள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். பழைய காலத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறி நான் இப்போ நல்லா இருக்கிற மாதிரிங்கிற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஸோ இந்த நிலையை வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மறந்துடக்கூடாது. இந்த வழியில் நீங்கள் ஒரு சாட்டாகவே நீங்கள் பயணம் பண்ணிட்டு போகல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து இறைவனுடைய கிருபையாக எல்லாமே நடக்கும். வண்டி வாகனம் இவை எல்லாமே வந்து செழிப்பு நிலைகள் வந்து வந்து மாறும். ஸோ பேச்சு திறன்களில் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் ஒரு சில பேருக்கு இந்த சோம்பேறியான நிலைகள் எல்லாமே மாறி கொஞ்சம் சுறுசுறுப்பாக மாறிடுவீங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் மேலோங்கும். தம்பி தந்தையர்கள் இருந்த சிக்கல்கள் சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கள் ஒரு நார்மலான ஒரு நிலைக்கு வந்து நீங்கள் வந்து விடுவீங்க. ஸோ நேரங்களும் காலங்களும் இந்த 2024 ஒரு நல்ல ஒரு பொற்காலமாகவே அமையும். ஸோ இந்த 2024 காலங்களுக்கு மேலே அடுத்து வரக்கூடிய ஏழரை சனி காலங்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் நான் ஒரு தெள்ள தெளிவாக ஒரு துல்லியமான ஒரு பலனாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவை நான் சந்திக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.